பார்த்தீங்கன்னா மக்களை, இன்றைக்கு இரவு எங்களோட வீட்டை யானை வந்தது.
பார்த்தீங்கன்னா மக்களே, எங்களோட வீட்டு மக்களே, 3 மணி 2 மணி அளவுல
இங்கே பாருங்க, வேலி எப்படி உடச்சிங்க.
யானை, ஒரு யானை மக்களே, நல்ல பெரிய யானை வந்து
இந்த வாழை மரம் தப்பி இந்த இடத்துல தென்னை மரத்தை தான் பிடுங்கினது.
வேலி அப்படியே ஒரு அரை துண்டை உடைச்சி தென்னை மரத்தை புடுங்கிது மக்களே.
எலும்பிக்கலாட்டி இவ்வளவுக்குள்ள கடும் ஒரு பாதிப்பு ஏற்படுத்திங்க வள.
பார்த்தீங்கன்னா வந்து யானை வந்து எப்படி வெளியே ஓடி
அதில் குருத்து திண்டு.
வந்து நான் இந்த இந்த நல்ல என்னென்ன பேசிக்கிட்டு மக்கள் மாந்த இந்த காலையில் என்ன விஷயம் பார்த்தோம்னா இந்த செய்வார்.
பார்த்தீங்கன்னா மக்களே, எங்களோட வீட்டு மக்களே, 3 மணி 2 மணி அளவுல யானை, ஒரு யானை மக்களே, நல்ல பெரிய யானை வந்து வேலி அப்படியே ஒரு அரை துண்டை உடைச்சி தென்னை மரத்தை புடுங்கிது மக்களே. இவர மக்களே, அங்காலையும் போய் மக்களே முந்தில மரத்தையும் உடைச்சி, அங்கே முந்தில மரம் ஒன்று இருக்கு, அதையும் அப்படியே அடியோட சாத்தி விட்டுது மக்களே. மரம் பார்த்தீங்கன்னா மக்களே, நம்மளோட அம்மா படம் அளவுக்குள்ள பக்கெலாலத்தை இழுத்து வச்சுக்கு மக்களே.
இதெல்லாம் இந்த காணொலியை பார்த்தோம்னா நீங்க கிக் பண்ண ரசிகன் பாருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு காணொலியை வரும் நம்புறேன். அது பண்ணி அதனை சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போ எப்படி யானை வந்து இந்த வயசை பண்ணி பார்த்துட்டு வாங்க.
பார்த்தீங்கன்னா மக்களை, இன்றைக்கு இரவு எங்களோட வீட்டை யானை வந்தது. நாங்கள் வேலி உடைக்கி நாங்கள் எழும்பித்தோம். அதனால் உள்ளுக்குள்ளே இந்த வாழை மரம் தென்னை மரம்லாம் தப்பித்து அதில் ஒரு தென்னை மரம் தான் அதை பிடுங்கி போட்டு. இப்போ பார்ப்போம் எப்படி இருக்கீங்க பாருங்க. இங்கே பாருங்க, வேலி எப்படி உடச்சிங்க. இந்த உள்ளுக்குள்ளே இந்த வாழை மரம் தப்பி இந்த இடத்துல தென்னை மரத்தை தான் பிடுங்கினது. பிடுங்கி அந்த போட்டு
நல்ல
நேரத்தில் கிளம்பி வெடி போட்டபடியா பரவாயில்ல மக்களே. இல்லாட்டி உள்ளுக்குள்ளே இந்த வாழை மரம், அந்த வாழை மரம் தென்னை மரம் எல்லாம் பிடுங்கி போட்டுரும். முந்திரிய மரத்தையும் பிடுங்கினாலும் பிடுங்கி போட்டுருக்கும். அங்கால மக்களே ஒரு பெரிய முந்திரிய மரத்தை அந்த அங்கால பிடுங்கி போட்டிருக்கு.
இங்க பாருங்க மக்களே, எப்படி இங்கே பிடிங்க இங்கே போட்டி எளிமைகளாட்டி இவ்வளவுக்குள்ள கடும் ஒரு பாதிப்பு ஏற்படுத்திங்க வளவை. இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் எங்களோட வேலி உடைக்கிறதுக்கு முந்தி இந்த பனை மரத்தை இதில் உசி புசி பின்னண்டி அந்த பழங்கள்லாம் கொட்டின்னு கிடக்கு. அங்கால எங்க கிடக்கு. நாங்கள் வெடி போட அப்படி இதுக்குள்ளால வந்து இந்த இதை உடச்சி இதை போய்த்து இந்த கால்தடம் இறுக்கி சாலையாக தான் தெரியுது. இது வழியே கால் தடத்தை காணல, ஒன்று ரெண்டு கால் தடங்கள்லாம் இருக்கு. அப்படியே இதுக்குள்ளால போய் அப்படியே போய்த்து அங்கே வைக்கலெல்லாம் அடுக்கி வச்சிருந்தேன், அதெல்லாம் போட்டு சரிச்சிருக்கி சரிச்சு போட்டு அப்படியே போய்த்து மரம் அங்கால ஒரு முந்திலிய மரம் உண்டை வெளுத்தாடி இருக்கு, பெரிய முந்திலிய மரம் உண்டை. இங்க பாருங்க, அதில் குருத்து திண்டு அது குருத்துக்குள்ள ரெண்டு அடி தான் மிச்சம் இருக்கு, மிச்சம் ஏதாவது சாப்பிடுது. இப்படி இஞ்சால பக்கங்களில் யானை நடமாட்டம் கூட. பார்த்தீங்கன்னா மகள் இதெல்லாம் ரோட்டில் கிடக்கு. இந்த தென்னமுல்லை வந்து அடியோடாம் பிடுங்கினோடியே அதை நாட்டலாம். ஆனால் குருத்தை தான் சாப்பிட்டு போட்டு பரவாயில்ல. இதெல்லாம் தூக்கி உள்ளுக்கு வைப்போம். இப்போ நல்லா ஒத்தகையால் செய்யலாம் மக்கள், கடுப்பாரமாகி நான் அப்போ நான் தூக்கி போட்டு வீடியோ தொடர்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே இது கொஞ்சம் பாரிக்குது, அதனால் இந்த நாங்கள் மட்டையெல்லாம் வெட்டப்போம். ஏன் இப்போ மட்டை வெட்டுறோம்டா, குருத்தை சாப்பிட்டு தானே, அதனால் மட்டையை வெட்டி போட்டால் நாட்டப்படும் திருப்பி வேரோட விடுங்கனோடியா நாட்டலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் இந்தாக்கி நாங்கள் அப்படியே வெட்டி போட்டோம். இந்த ஆடு இப்போ பார்த்தீங்கன்னா மகளே இது ரோட்டை அப்படியே அதை நாங்கள் அப்படியே வெளியாக்கி வரோம். இப்போ இந்த மட்டையில எடுக்கணும்.
பார்த்தீங்கன்னா வந்து யானை வந்து எப்படி வேலையை ஓட்டிது, எப்படி தண்ணி வந்து புரிஞ்சு போட்டிது, எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்க. இப்போ இந்த முந்திய மரம் எப்படி சாஞ்சி போயிருந்தது பார்த்து போகிறாங்க. பார்த்தீங்கன்னா வந்து நான் ரொம்ப வந்து மாட்டிட்டு குவிஞ்சு வந்து வந்து தான் வந்து சாட்சி வச்சது வந்து எப்படி சாட்சி வச்சதுன்னு பாருங்க.
மகளே, நல்லா குமிச்சு இந்த வகையில அப்படி செஞ்சிருக்கீங்க. நாங்கள் எடுக்கலாம்.
காட்டுற மக்கள் எப்படி சரி செய்கிறேன், எப்படி உடைச்சிருக்கேன், கம்பியை எப்படி வேண்டிக்கிறேன்.
எப்படிங்க இங்கே எப்படி முடிஞ்சது? எப்படி எப்படி முடிஞ்சது? பாருங்க பாருங்க.
பாருங்க.
வெளியே. ஒண்ணுமே தம்பி, இது தான முடியாது. நேற்று பெரிய காய்ச்சல் இதுதான் இந்த முந்தைய ஒன்று.
யானை இழுத்து அரை மணி நேரத்துல யானையும் வந்து இழுத்து போல.
யானை தரிசி காண பார்த்தீங்கன்னா வந்து எந்த வீட்டை யானை வந்து உமா வந்து இந்த முந்தைய எப்படி உழுந்தது சொல்ல வந்து நேற்று பறந்த காற்று மழை அது காற்றுக்கு உழுந்தது சாய்ந்து இருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த வீட்டை மட்டும்தான்.
இடங்களுக்கு போயிருக்கு மக்களே யானை. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் மக்களே, வளவலுக்கு நான் போயிடாத வீட்டை உடைச்சிருக்கா மக்களே.
பார்த்தீங்கன்னா வந்து முந்தைய பார்த்தீங்க இந்த அந்த வீடியோ முடிச்சுக்கூடிய பக்கத்துல வந்து வந்து நான் அந்த வீடியோ முடிச்சுக்கூடிய இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்ற
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்குவேன். ஒரு வீடியோ சந்திக்குவேன். உங்கள் சொல்லுங்க உங்கள் லட்சம்.